விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் தாயும் சகோதரியும் சகோதரரும் ஆவார் என்று நற்செய்தி வாசகத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு அழகுற விளக்குகிறார். அன்றாட வாழ்க்கையினுடைய வாழ்வியல் சூழல்கள் மத்தியிலே நாம் சந்திக்கிற பல்வேறு நெருக்கடிகள், துன்பங்கள் இவைகளிலே இயேசுவுக்கு நாம் தாயாக, சகோதரனாக, சகோதரியாக வாழ முடியும் என்று சொன்னால் நிச்சயமாக வாழ முடியும். ஆனால் பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையினுடைய பரபரப்பான சூழல்கள் மத்தியிலே இந்த இயேசுவோடு இணைந்து பயணம் செய்ய நாம் மறந்து போகிறோம். எப்போது இயேசுவை நம்மால் நம்முடைய வாழ்வின் அனுபவங்களிலே கண்டுகொள்ள முடிகிறதோ அங்கே இறை அனுபவத்தை பெற்று இயேசு அனுபவத்தின் வழியாக இதோ நாம் இயேசுவுக்கு தாயாக, சகோதரனாக, சகோதரியாக வாழ முற்படுவோம். மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, எங்களுடைய வாழ்வில் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றி உம் அன்பு திருமகன் இயேசுவுக்கு சகோதரனாக, சகோதரியாக, தாயாக வாழ்ந்திட எங்களுக்கு வரம் தாரும், பலம் தாரும். ஆமென்.